அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ராஜயோகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லட்சங்களில் பணத்தை அள்ள போகிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விபரீத ராஜயோகம் இவங்களுக்கு அடிக்க போகிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம் கூட அடிப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. இந்த ராஜயோகமானது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத சாஸ்திரங்களின்படி ஒரு சில கிரகங்களின் மாற்றமானது பல வகைகளில் நல்லதையும் கெட்டதையும் வாரி வழங்கும். ஒவ்வொரு கிரகத்தின் நகர்வுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அந்த வகையில் தற்போது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து ராஜ யோகங்கள் உருவாகிறது. சனி பகவான் கும்ப லக்னத்தில் சாஷா மகாபுருஷ ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. சுக்கிரன் மிகவும் மங்களகரமான மாளவிய ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இவற்றில் வலிமையான ராஜயோகம் சூரியன் மற்றும் புதன் புதாத்திய ராஜயோகம் தான். அதில் நல்ல பலனை பெறப்போகிற ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் வாயில அவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான நல்ல திருப்பங்கள் மாற்றங்கள் உருவாக போகிறது. அவர்கள் வாழ்க்கையே தலைகீழாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விபரீத ராஜ யோகத்தின் பலனாக அவர்கள் நினைத்தது அப்படியே நடைபெறும். அவர்களுக்கு பண வருவாய், பொருளாதார ரீதியான லாபங்கள், அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல வகைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு சாதகமான அனுகூல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். அந்த வகையில் அந்த மூன்று ராசிக்காரர்களில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜ யோகத்தால் மேஷ ராசியினர் நல்ல பலன்களை பெறப்போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வேலையில் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பை அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குங்க. சமூகத்தில் மரியாதை அதிகரித்து செல்வ செழிப்புடன் அவர்கள் வாழ ஆரம்பிப்பாங்க. முன்பை விட வருமானம் சற்று அதிகரித்து காண்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குங்க. இந்த சுப யோகத்தின் பலனாக மேஷராசி அன்பர்களுக்கு முழுமையான அதிர்ஷ்டம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மனக்கவலைகள் குறைந்து வேலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பரம்பரை சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு.
நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த உடல்நல பிரச்சனையும் சீராகும். காதலில் மகிழ்ச்சி காண்பீங்க, வாய்ப்புகள் பெருகும் மற்றும் செல்வத்திற்கான புதிய வழி உங்களுக்கு பிறக்கப்பெறும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்புக்கான பலன்களை நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த ராஜயோகம் உங்களுக்கு பல விதங்களில் நன்மை அளிக்கும். வேலை மற்றும் வணிகம் உங்களுடைய அதிர்ஷ்டத்தையே மாற்றும். நீங்கள் வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்து வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த யோகத்தால் எதிர்பாராத வகையில் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகளையும் நீங்கள் பெறப்போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் உங்களுடைய வணிகம் செழிக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்களும் உங்களுக்கு வரலாம். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் மாற்றங்களும் உருவாக பெறும். இந்த நேரத்தில் உங்களுடைய புதிய வாய்ப்பு உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கப்பெறும். பணியிடத்திலையாகட்டும் இல்லை வேலை ரீதியாகட்டும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பணியிடம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் காரணமாக பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகுங்க. நண்பர்களினுடைய உதவியால் முன்னேற முடியும். நீங்கள் பணியிடத்தில் மூத்தவர்களின் உதவியையும் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க பெறும். இந்த யோகத்தால் கண்களுக்கு மறைவாக இருந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த நேரத்தில் நீங்கள் புனித யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை மூலமாக சமூக கௌரவம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இந்த வரிசையில் நாம அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜ யோகத்தால் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களை பெற அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகளை உங்களால் பெற முடியும். போட்டிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி நிதி நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாகவே அமைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குங்க. இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்புடன் நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த சில நாட்களாக பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் பார்க்கும் பொழுது தொந்தரவுகள் இருந்திருக்கும். குடும்பத்திலையும் தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். சக பணியாளர்கள் மத்தியில் பிரச்சனை இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா பணியிடம் அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் போன்றவற்றை நீங்கள் சந்தித்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த ராஜயோகத்தின் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துடும். அதே மாதிரி உடல் நலம் ரீதியாக நீங்கள் சில மருத்துவ செலவுகளை மேற்கொண்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏதேனும் நீண்ட நாள் நோய் தொந்தரவால் நீங்கள் கொஞ்சம் அவதிப்படவும் செய்திருப்பீங்க. அந்த நீண்ட நாள் நோய் தொந்தரவும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் குணமாக வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுக்கு ப பணம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு இந்த காலம் இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில் மருத்துவ செலவுக்கு தக்க சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஒரு சிலர் சொந்த தொழிலை நீங்கள் ஆரம்பித்தும் இருப்பீங்க. அதில் ஒரு மந்தமான நிலை இருந்திருக்கலாம், இழுபறியாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். அமோகமான வளர்ச்சி முன்னேற்றம் காரணமாக உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிதாக நீங்கள் தொழில் தொடங்கணும், வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காலத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த ராஜயோகத்தின் காரணமாக உங்களுடைய தொழில் வியாபாரமானது சிறப்படையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்துக்கான ஒரு வழி பிறக்கும். அதிக அளவில் லாபம் நீங்கள் காண்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக மாற ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்திருந்தீங்க அப்படின்னா அது முழுமையாக தீர்ந்து உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் உண்டாக பெறும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜயோகத்தால் நல் நிறைய நல்ல பலனை நீங்கள் பெறப்போகிறீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு உகந்த நேரத்தை நீங்கள் உருவாக்க முடியும். உத்தியோகத்தில் நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். வியாபாரத்தில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அமோகமான வரவேற்பு, அமோகமான ப பலன்கள், அமோகமான ஒரு ராஜ யோகம் உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராஜயோகத்தின் வாயிலாக பார்க்கும் பொழுது சிக்கியிருந்த உங்களுடைய பணம் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் நீங்கள் பெற முடியும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கும். ஏற்கனவே கொடுத்திருந்த இடத்துல வந்து மாட்டிக்கிச்சு, அவங்க வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, நமக்கு திரும்பவும் தன் தன்னுடைய பணம் வராது அப்படின்னு கவலைப்பட்டிருந்தவங்களுக்கு இனி அந்த கவலையே வேண்டாம். சிக்கியிருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துரும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து பண தேவை ஏற்படுகிறது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தக்க சமயத்தில் அரசாங்கம் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வங்கிகள் மூலமாகவோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கப்பெறும். அதுவும் குறைந்த வட்டியில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன் உதவி கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த யோகத்தால் பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலையில் சில பல மாற்றங்கள் உருவாகுங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. சொத்து வழக்குகளில் அனுகூலமான முடிவுகள் கிடைக்கப்பெறும். எந்த ஒரு காரியத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. உத்தியோகம் நிமித்தமாக சிந்தனை மேம்படும். நினைத்த காரியங்களும் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராஜயோகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரம் செய்வதற்கான புதிய வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் புதிய நபர்களினுடைய அறிமுகம் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் தெளிவு உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். நீதித்துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகலாம். மற்றவர்களின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. தம்பதிகளுக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலமாக மாற்றமான வாய்ப்புகள் உண்டாகலாம். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க.